சீர்காழி அருகே அகனி நேரடி கொள்முதல் நிலையத்தில் தரமற்ற நெல் கொள்முதல் செய்த எழுத்தருக்கு அபராதம் விதிப்பு முயற்சியால் உயர்மட்ட அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அகனி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பட்டியல் எழுத்தாளராக பணியாற்றி வருபவர் கொண்டல் கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன் நேற்று மாலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் மகேஸ்வரி உதவி தர ஆய்வாளர் கவி நிலவு ஆகியோர் அகனி நேரடி கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு செய்தனர் அப்போது விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் அரை பதத்தில் சுருங்கிய நெல்லாக இருப்பதாக கூறி பட்டியல் எழுத்தர் ஐயப்பனுக்கு ரூபாய் அபராதம் விதித்து சென்றனர் இந்நிலையில் நேற்று மாலை ஐயப்பன் பூச்சிக்கொல்லி மருந்து குடித்து மயங்கிய நிலையில் சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார் இந்நிலையில் இன்று தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பாக முதுநிலை மண்டல மேலாளர் சதீஷ்குமார் உத்தரவின் பெயரில் கொள்முதல் மற்றும் இயக்கத்தின் உதவி மேலாளர் டிமல் தலைமையில் கொள்முதல் அலுவலர் காத்துமுத்து கார்த்தி நாராயணன் மற்றும் இளநிலை தர ஆய்வாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் கொண்ட குழுவினர் அகனி நேரடி கொள்முதல் நிலையத்தில் சம்பவம் தொடர்பான நெல் மூட்டைகளை மீண்டும் ஆய்வு செய்தார்கள் மேலும் அன்றைய தினம் விற்பனை செய்யப்பட்ட விற்பனையாளர்கள் மற்றும் விவசாயிகளிடம் தர அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் குறித்து விசாரணை செய்தனர் கொள்முதல் செய்யப்பட்ட நிலை பகுப்பாய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் ஆய்வுக்குழுவினர் தெரிவித்தனர்